இன்று நாம் நமது பால்வீதி மற்றும் அதற்கு அப்பால் உள்ள கோள்களின் எண்ணிக்கையை பற்றிய நமது புரிதலை மாற்றியமைக்கும் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பை பற்றி பார்க்க போகிறோம். விஞ்ஞானிகள் புதிய தரவுகளின் அடிப்படையில் சூப்பர் earth என்று அழைக்கப்படும் பாறைக்கோள்கள் நாம் எண்ணுவதை விட பிரபஞ்சத்தில் மிகவும் சாதாரணமாக காணப்படுகின்றன என்று கூறுகிறார்கள். இந்த சூப்பர் earth என்றால் என்ன, அவை ஏன் முக்கியம், இந்த புதிய கண்டுபிடிப்பு என்ன கூறுகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். பொதுவாக exoplanets, அதாவது புறக்கோள்கள் என்பவை நமது சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள நட்சத்திரங்களை சுற்றி வரும் கோள்களாகும். கடந்த சில சதாப்தங்களில் விஞ்ஞானிகள் ஆயிரக்கணக்கான புறக்கோள்களை கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த கண்டுபிடிப்புகள் நமது பிரபஞ்சம் எண்ணற்ற உலகங்களால் நிரம்பியுள்ளது என்பதை நமக்கு உணர்த்துகின்றன. ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கோள்கள் சுற்றி வருகின்றன என்று நம்பப்படுகிறது. சூப்பர் earth என்பவை நம் பூமியை விட அதிக நிறை கொண்ட, ஆனால் நெப்டியூன் மற்றும் யுரேனஸ் போன்ற வாயு கிரகங்களை விட குறைவான நிறை கொண்ட பாறைக்கோள்களாகும். பொதுவாக இவை நம் பூமியின் நிறையிலிருந்து பத்து மடங்கு வரை இருக்கலாம். இந்த சூப்பர் எர்த்தானது பாறைகள் அல்லது உலோகங்களால் ஆனவை என்று நம்பப்படுகிறது. மேலும் அவை பூமியைப் போலவே திடமான மேற்பரப்பை கொண்டிருக்கலாம். மேலும் சமீபத்திய வானியல் ஆய்வுகள் மற்றும் புதிய தரவு பகுப்பாய்வு முறைகள் இந்த சூப்பர் எர்த்தானது நாம் முன்பு எண்ணியதை விட கணிசமாக அதிகமாக காட்டுகின்றன என்று கூறுகிறார்கள். கெப்லர் விண்வெளி தொலைநோக்கி மற்றும் டிரான்சிஸ்டிங் எக்ஸோபிளானட் சர்வே சேட்டலைட் போன்ற விண்வெளி தொலைநோக்கிகள் சேகரித்த தகவல்களை விஞ்ஞானிகள் மீண்டும் ஆய்வு செய்த போது பல புதிய சூப்பர் எர்த்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் நமது பால்வீதியில் மட்டும் பில்லியன் கணக்கான சூப்பர் எர்த்துகள் இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் சராசரியாக ஒரு சூப்பர் earth சுற்றி வருகிறது என்று சில ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த எண்ணிக்கை நமது பால்வீதியில் உள்ள கோள்களின் மொத்த எண்ணிக்கையை வியக்கத்தக்க அளவில் அதிகரிக்கிறது. இந்த சூப்பர் earth புறக்கோள்களின் அதிக எண்ணிக்கை இந்த பிரபஞ்சத்தில் உயிர்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கிறது. பூமியைப் போலவே பாறை மேற்பரப்பை கொண்டிருப்பதால் சில சூப்பர் எர்த்துகள் திரவ நீர் இருப்பதற்கான சரியான வெப்பநிலையை கொண்டிருக்கலாம். பொதுவாக திரவ நீர் உயிர்கள் உருவாகுவதற்கும் வாழ்வதற்கும் ஒரு முக்கிய அங்கமாகும். எனவே இந்த அதிக எண்ணிக்கையிலான பூமியை போன்ற கிரகங்கள் வேற்று கிரக உயிர்களை கண்டுபிடிப்பதற்கான நமது வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். எதிர்கால விண்வெளி தொலைநோக்கிகள் சூப்பர் earth புறக்கோள்களின் வளிமண்டலத்தை ஆய்வு செய்யும் திறனை கொண்டிருக்கும். ஒரு கோளின் வளிமண்டலத்தில் ஆக்சிஜன், மீத்தேன் அல்லது பிற உயிரியல் மூலக்கூறுகள் கண்டறியப்பட்டால் அது அங்கு உயிர்கள் இருப்பதற்கான வலுவான அறிகுறியாக இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி ஏற்கனவே நம் பூமியை போன்ற கிரகங்களின் வளிமண்டலத்தை ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளது. சில கிரகங்கள் நமது பூமிக்கு மிக அருகில் தங்கள் நட்சத்திரத்தை சுற்றி வருகின்றன. அதே நேரத்தில் மற்றவை மிகவும் தொலைவில் உள்ளன.
சில கிரகங்கள் அடர்த்தியான வளிமண்டலத்தை கொண்டிருக்கலாம், மற்றவை மெல்லிய வளிமண்டலத்தை கொண்டிருக்கலாம் அல்லது வளிமண்டலமே இல்லாமல் இருக்கலாம். நமது சூரிய குடும்பத்தில் இப்படிப்பட்ட பூமியை போன்ற கிரகங்கள் எதுவும் இல்லை. புதன், வெள்ளி, பூமி மற்றும் செவ்வாய் ஆகியவை ஒப்பீட்டளவில் சிறிய பாறைக்கோள்கள். வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகியவை பெரிய வாயு கிரகங்கள். இதுவரை ஏலியன்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் சூப்பர் earth எனப்படும் சூப்பர் பூமியில் ஏலியன்கள் இருக்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர்கள் குழு சூப்பர் எர்த்தை கண்டுபிடித்துள்ளார்கள். நம் பூமியை விட இரு மடங்கு பெரியதாக இது உள்ளது என்றும், அதே நேரம் இந்த கோள் அதன் நட்சத்திரத்திலிருந்து சனி கோளை விடவும் அதிக தூரத்தில் சுற்றுகிறது என்றும் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த கிரகங்களில் உயிர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் உள்ளது என்று சொல்லிவிட முடியாது என்றும், இருப்பினும் தொடர் ஆய்வுகள் செய்தால் ஏதாவது தகவல் கிடைக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த சூப்பர் பூமி புறக்கோள்களை கண்டுபிடிப்பதற்கான தேடல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எதிர்கால விண்வெளி தொலைநோக்கிகள் இன்னும் அதிகமான சூப்பர் பூமிகளை கண்டறியவும் அவற்றின் பண்புகளை விரிவாக ஆய்வு செய்யவும் உதவும் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். வரும் காலத்தில் நமக்கு இன்னொரு பூமி தேவைப்படும். ஏனென்றால் அடுத்தடுத்த காலங்களில் பூமி வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இல்லாமல் போய்விடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.